thiruvallur மாவட்டம் பொன்னேரியில் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்பு பணித்துறை சார்பில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாம் பசலி வருவாய் தீர்வாயத்தின் ஜமாபந்தி நடைபெற்று வருகின்றது. கடந்த ஜூன் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டு இன்று வரை வருவாய் தீர்வாயம் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது. கடந்த இரு தினங்களாக நடைபெற்று வரும் வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தியில் வருவாய் தீர்வாய அலுவலர் எனப்படும் ஜமாபந்தி அலுவலர் இல்லாததால் உடனடி தீர்வு கிடைக்காமல் காலதாமதமானது. நேற்று பழவேற்காடு பகுதிக்கு மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டதால் ஜமாபந்தி அலுவலர் உள்ளிட்ட அலுவலர்கள் சென்று விட்டதாகவும், அதே போன்று இன்று பழவேற்காட்டிற்கு வேறு வேலை காரணமாக சென்றுவிட்டு பன்னிரண்டு மணி அளவில் ஜமாபந்தி அலுவலர் வருகை தந்தார். இதனால் காலை முதல் மதியம் வரை மனுதாரர்கள் காத்து கிடக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டனர். மேலும் உடனடி தீர்வு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் தாலுகா அலுவலகம் முன்பு கூடியிருந்தனர். இரண்டு நாட்களாக வருவாய் தீர்வாய் அலுவலர் இல்லாமல் பொதுமக்கள் வருவாய் தீர்வாய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவதியுற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின் பேர்லையும் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேர்லையும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஜமாபந்தி நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பொறுப்பு அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓவோ இல்லை சம்மந்தப்பட்ட தாசில்தாரோ பொன்னேரி வட்டாட்சியரில் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த கடந்த ரெண்டு நாளாக என்ன பண்ணிட்டாங்கன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே இல்லை. யாருமே இல்லாமல் பொதுமக்கள் காலிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்கள பார்க்க முடியாமல் திரும்பி போய்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சம்மந்தப்பட்ட நாங்கள் கூப்பிட்டு கேட்டுருக்கோம். ஆனால் அவங்க எதுக்கு சம்மந்தம் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஆஃபீஸர் இல்லாமல் ஜமாபந்தி சம்மந்தப்பட்ட அலுவலர்கள் யாருமே இல்லாமல் இது வந்து இந்த ஜமாபந்தி ரெண்டு நாளாக தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. இதுக்கு எப்போ தான் தீர்வு கிடைக்கும்னு பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக இருக்குது.